ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 41. ஆக்யாதம் சர்வம் ஏதத்தே யன்மாம் த்வாம் பரிபிருஷ்டவான் தமகோஷ சுதாதீனாம் ஹரேஹ சாத்மயம் அபி த்விஷாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆக்கியாதம் விவரித்தேன், ஸ்வர்வம் அனைத்தையும், ஏதத் இந்த, தே உமக்கு, யத் எதையெல்லாம், மாம் என்னிடம், துவம் நீர், பரிபிருஷ்டவான் கேட்டீரோ, தமகோஷ சுத ஆதீனாம் தமகோஷ புத்திரனின் சிசுபாலனின் மற்றும் பிறரின், ஹரே பகவானுடைய, சாத்மியம் சமமான தேக அம்சங்கள், அபி கூட, த்விஷாம் பகைமை கொண்டவர்களாக இருந்த போதிலும். டிரான்ஸ்லேஷன். சிசுபாலனும் மற்றவர்களும் பகைமை கொண்டவர்களாக இருந்த போதிலும் அவர்களால் எவ்வாறு முக்தி அடைய முடிந்தது என்பதை பற்றி உம்மால் கேட்கப்பட்ட அனைத்திற்கும் என்னால் இப்போது விளக்கம் அளிக்கப்பட்டது. பதம் 42. ஏஷா பிரம்மண்ய தேவஸ்ய கிருஷ்ணஸ்ய ச மகாத்மன அவதார கதா புண்ணியா வதோ யத்ராதிதைத்யயோ. ஒன் பை ஒன் மீனிங். ஏஷா இதெல்லாம், பிரம்மண்ய தேவஸ்ய எல்லா பிராமணர்களாலும் பூஜிக்கப்படும் பரமபுருஷரின், கிருஷ்ணஸ்ய மூல முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரின், ச கூட, மகாத்மன பரமாத்மா, அவதார கதா அவரது அவதாரங்களை பற்றிய வர்ணனைகள், புண்ணியா புண்ணியமான புனிதப்படுத்தும், வத வதம், எத்ர எங்கு, ஆதி யுகத்தின் ஆரம்பத்தில், தைத்யோ அசுரர்களின், இரண்யாக்ஷன் மற்றும் இரண்யகசிபு. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய இந்த வர்ணனையில் பகவானின் பல்வேறு அவதாரங்களை பற்றி அல்லது அம்சங்களை பற்றி விவரிக்கப்பட்டது. மேலும் இரண்யாக்ஷன் இரண்யகசிபு என்ற இரு அசுரர்கள் கொல்லப்பட்ட வரலாறும் விவரிக்கப்பட்டது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அவதாரங்கள் எல்லாமே பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் அல்லது கோவிந்தனின் விரிவாம்சங்கள் ஆவார்கள்.
அத்வைதமச்சுதமநாதிம் அனந்தரூபம் ஆத்யம் புராண புருஷம் நவயௌவனம் ச வேதேஷு துர்லபமதுர்லபமாத்மபக்தோ கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. பகவான் கிருஷ்ணர் இழிவற்ற அனாதியான இரண்டற்ற மூல புருஷர் ஆவார். அவர் எண்ணற்ற ரூபங்களாக விரிவடைந்த போதிலும் ஆதி புருஷராகவே இருக்கிறார். அவர் மிக பழமையானவராக இருந்தும் எப்போதும் புத்திளமையோடு காட்சியளிக்கிறார். பகவானுடைய நித்தியமான ஆனந்தமயமான அறிவுமயமான இத்தகைய ரூபங்களை வேத ஞானத்தினால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் கலப்படமற்ற தூய பக்தர்களுக்கு இத்தகைய ரூபங்கள் எப்போதும் காட்சியளிக்கின்றன. அந்த கோவிந்தனை, ஆதிபுருஷரை நான் வணங்குகிறேன் என்று பிரம்மசம்ஹிதையில் பிரம்மா பகவானை குறித்து பாடுகிறார். பிரம்மசம்ஹிதை வெவ்வேறு அவதாரங்களை பற்றி விவரிக்கிறது. உண்மையில் எல்லா அவதாரங்களும் அதிகாரப்பூர்வமான சாஸ்திரங்களில் விவரிக்கப்படுகின்றன. எவராலும் ஒரு அவதாரமாக முடியாது. இருந்தாலும் இந்த கலியுகத்தில் இது வழக்கமாகிவிட்டது. அவதாரங்களை பற்றி சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டு இருப்பதால் ஒரு வேஷதாரியை ஒரு அவதாரமாக ஏற்கும் ஆபத்தை தேடிக்கொள்ளும் முன்பாக ஒருவன் சாஸ்திரங்களை ஆராய வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுள் என்றும் அவருக்கு எண்ணற்ற அவதாரங்கள் உள்ளன என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 41 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிந்தது. 42 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.